வணக்கம். இன்னைக்கு ஆன்மீகம் பகுதியில் ஸ்ரீராமநாமத்தின் பெருமையை ஸ்ரீராமரே தெரிந்து கொண்டதை விளக்குகின்ற ஒரு அருமையான குட்டி கதை ஒன்றை பார்க்கலாம். ஸ்ரீராம பட்டாபிஷேகத்திற்கு பின்னாடி ராமராஜ்யம் அருமையாக நடந்து வந்தது. ராமபிரான் தன்னுடைய மக்களின் நலன் கருதி நாட்டின் வளமைக்காக வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், அத்ரி முதலான மகரிஷிகளை கொண்டு யாகம் ஒன்றை நடத்தினார். அயோத்தியை அடுத்த ஒரு அழகிய வனத்தில் பெரிய யாக குண்டங்களை எல்லாம் வைத்து மகரிஷிகள் யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஸ்ரீராமருடைய ராஜ்யத்திற்குட்பட்ட பகுதியில் ஒரு சிறிய நாட்டின் மன்னன் சகுந்தன் என்பவன். அவன் ஒரு நாள் வேட்டையாடிக்கிட்டு வரும்போது இந்த யாகசாலைக்கிட்ட வந்துட்டான். தான் வேட்டையாடிட்டு வந்திருந்ததுனால யாகசாலைக்குள்ளே நுழையிறது தப்பு அப்படிங்கிறதுனால வெளியில் நின்றபடியே நமஸ்கரித்து வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புறப்பட்டான். சகுந்தன் கூறிய இந்த வார்த்தைகள் நாரத முனிவருடைய காதில் விழுந்துவிட்டது. உடனே அவர் விறுவிறுப்பான நாடகம் ஒன்றை தொடங்கினார். நாரதர் நேராக விஸ்வாமித்திரர்கிட்ட போய், பார்த்தீர்களா மகரிஷி, இந்த சகுந்தன் ஒரு சாதாரண சின்ன அரசன், இவனுக்கு எவ்வளோ திமிர் பாருங்க. இங்கே யாகசாலைக்கு முன்னே நின்று கொண்டு வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கம்னு சொல்கிறான். அப்படி என்ன வசிஷ்டர் உயர்ந்து போயிட்டாரு? நீங்களும் தானே ராமருடைய குரு, நீங்களும் தான் இந்த யாகத்தை முன்னின்று நடத்துறீங்க, உங்கள் பேரையும் சொல்லி அவன் நமஸ்காரம் செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஸ்வாமித்திரருடைய முகம் கோபத்தால் சிவந்தெடுத்து கண்களில் தீப்பொறி பறக்க அவர் சாபமிட தொடங்கிறதுக்கு முன்னாடி நாரதர் அவரை தடுத்து நிறுத்துறாரு. இந்த அற்பனுக்கு சாபமிட்டு உங்களுடைய தவ பலத்தை நீங்கள் ஏன் குறைச்சிக்கணும்? உங்களுடைய சீடர் ஸ்ரீராமர், சகுந்தனோ அந்த ஸ்ரீராமரின் கீழே இருக்கின்ற ஒரு சின்ன அரசன். இவன் செய்த பிழையை ராமர்கிட்டையே சொல்லி இவனுக்கு தக்க தண்டனையை ராமரையே தர சொல்லுங்களேன் அப்படின்னு நாரதர் சொல்கிறார். விஸ்வாமித்திரருக்கும் அது சரின்னு படுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு ராமர் வருகிறார். இப்போ விஸ்வாமித்திரர் ராமர்கிட்ட கேட்குறார், ராமா, உன்னோட குருவை ஒருத்தன் அவமதிச்சா அவனுக்கு நீ என்ன தண்டனை தருவ அப்படின்னு கேட்குறார். உடனே ராமருக்கு புரிஞ்சு போயிடுறது தன்னுடைய குருவை யாரோ அவமரியாதை செஞ்சுருக்காங்கன்னு. குருதேவா, உங்களை யாராவது அவமதிச்சிருந்தா அவங்களுக்கு தக்க தண்டனையை நீங்கள் சொல்லுங்க, அதை நிறைவேற்றி வைக்கிறது என்னுடைய கடமை அப்படிங்கிறார். உடனே விஸ்வாமித்திரர் சொல்கிறார், உன்னோட ராஜ்யத்திற்கு உட்பட்ட ஒரு சிறிய நாட்டின் மன்னன் சகுந்தன், அவன் என்ன அவமதிச்சிட்டான். அவனோட சிரசை இன்று சூரிய அஸ்தமனத்துக்குள்ள என்னோட காலடியில் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்க கூட இல்லை, தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன், இது சத்தியம் என்று வாக்களித்து விட்டார் ஸ்ரீராமர்.
இப்போ நாரதர் என்ன செய்கிறார்? நேர சகுந்தன்ட்ட போகிறார். சகுந்தா, என்ன காரியம்பா பண்ணிட்ட? வசிஷ்டரோட பேரை சொன்னவன் விஸ்வாமித்திரரோட பேரையும் சேர்த்து சொல்லியிருக்க கூடாதா? இப்போ பாரு எவ்வளோ பெரிய ஆபத்து வருதுன்னு. படையெடுத்து வர்றது யார் தெரியுமா? ஸ்ரீராமர். நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு ஆதங்கமாக கேட்டார். அதுக்கு சகுந்தன் சொல்கிறான், நான் என்ன சுவாமி செய்ய முடியும்? ராவணனாலேயே எதிர்க்க முடியாத ராமர் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வேணால் ஒன்று செய்யுங்க, என் தலையை வெட்டி ஒரு தட்டில் வச்சு ராமர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு உருக்கமாக சொன்னான் சகுந்தன். உடனே நாரதர் சொல்கிறார், சகுந்தா, உண்மையில் நீ விஸ்வாமித்திரரை அவமதிக்கலையே, அப்படி இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? உன்னோட நாட்டை அடுத்த ஒரு வனத்தில் ஆஞ்சநேயருடைய தாயாரான அஞ்சனாதேவி ஆட்சி புரிகின்ற கானகம் இருக்குது. நீ அங்கே போய் தவம் பண்ணு. அவள் ரொம்ப கருணையானவ, அவளால் உனக்கு உயிர் பிச்சை தர முடியும். பிறகு ராம பாணம் கூட உன்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னு நாரதர் சொல்கிறாரு. சகுந்தனுடைய மனதில் நம்பிக்கை பிறந்தது. உடனே அவன் அஞ்சனாதேவி ஆட்சி புரிகின்ற கானகத்துக்குள்ளே போகிறான். அங்கே அக்னியை வளர்த்து அஞ்சனாதேவியே சரணம் அப்படின்னு பக்தியோடு சொல்லி அக்னியை வலம் வந்து தன்னுடைய பிராணனை தியாகம் செய்வதற்கு தயாரானான். இதை பார்த்த உடனே அஞ்சனாதேவி அங்கு தோன்றி, கவலைப்படாத குழந்தை, நீ வந்து ஆ நீண்ட ஆயுளோட வாழ்வாயின்னு வரமளித்து விடுகிறாள். அப்போ சகுந்தன் சொல்கிறான், தாயே, நான் மரண கண்டத்தில் இருக்கேன். ஸ்ரீராமர் என்னோட சிரசை தன்னுடைய குருவின் காலடியில் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே சேர்க்கும்படி சபதம் செஞ்சிருக்காரு. அவர் என் மீது போர் தொடுத்து வரு வந்து கொண்டிருக்கார். இப்போ நான் உயிர் பிழைக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவணும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே அஞ்சனாதேவி பதறி போகிறாள். ஸ்ரீராமரின் பாணத்திலிருந்து சகுந்தனை காப்பாற்றுறதுங்கிறது இயலாத காரியமாயிற்றே அப்படின்னு அவ கலங்குறா. இருந்தாலும் உயிர் பிச்சைன்னு ஒருத்தர் கேட்கும்போது அதை எப்படி நம்ம மறுக்க முடியுங்கிறதுனால தன்னுடைய வாக்கை காக்கும் பொறுப்பை தன்னுடைய மைந்தனான ஹனுமானிடம் ஒப்படைக்கலான்னு முடிவு செய்கிறாள். தன் மகனை நினைத்து அவள் மனசுக்குள்ளே நினைச்ச உடனேயே அங்கே ஆஞ்சநேயர் தோன்றுகிறார். அப்போ அஞ்சனாதேவி சொல்கிறாள், மகனே, இந்த சகுந்தராஜன் பிராண தியாகம் செய்ய துணிந்தப்ப இவனை காப்பாற்றி உயிர் பிச்சை தருவதாக நான் வாக்குறுதி தந்துட்டேன். என்னோட வாக்கை காப்பாற்றுற பொறுப்பை இப்போ நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இவனை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்கிறா. அப்படியே ஆகட்டும் தாயேன்னு ஆஞ்சநேயர் உறுதியளிக்கிறார். பிறகு தனது உயிரை பறிப்பதற்கு ராமர் தன்னை தேடுகிறார் அப்படிங்கிறத சகுந்தன் சொல்லும்போது சலனமே இல்லாமல் கேட்டுக்கொண்டாராம் ஹனுமான். எதிர்ப்பது ஸ்ரீராமராக இருந்தால் என்ன, மும்மூர்த்திகளே ஆனாலும் தான் என்ன, தாயிடம் அடைக்கலம் கேட்டு வந்தவனை காப்பது தன் கடமை அப்படிங்கிற உறுதியோடு ஆஞ்சநேயர் நிற்கிறார். மேலும் எந்த ஆபத்தையும் எதிர்க்கிற வல்லமையான ஒரு ரகசியம் ஒன்றையும் அவர் அறிந்து வைத்திருந்தார். அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வாலை நீளமாக வளர்த்து அதனை ஒரு கோட்டை போல் அமைச்சு அதுக்குள்ள சகுந்தனை பாதுகாப்பாக அமர்த்திட்டு ஒரு சின்ன குரங்கின் உருவத்தை எடுத்து வால்கோட்டையின் மீது அமர்ந்து கொண்டு அவர் காத்திருக்கின்றார். இதற்கிடையில் ராமலக்ஷ்மணர்களுடைய சைன்யம் சகுந்தராஜனுடைய தலைநகருக்குள்ளே புகுந்து விட்டது.
உயிருக்கு பயந்து சகுந்தன் அஞ்சனாவனத்தில் மறைந்திருப்பதை அறிந்து ராமர் அங்கேயே வருகிறார். சகுந்தராஜன் மறைந்திருக்கும் மலை போன்ற வால்கோட்டையை நோக்கி ஸ்ரீராமருடைய அஸ்திரங்கள் சரமாரியாக வானில் பறந்து வருகிறது. ஆனால் அவர் எய்த அஸ்திரங்கள் யாவும் அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய காலடிகளிலேயே வந்து விழுந்து விடுகிறது. இதை பார்த்து அதிசயித்து போனார் ராமர். ஸ்ரீராமர் கற்ற அஸ்திர வித்தைகள் அனைத்துமே தோற்று நின்றன. இதுக்கு என்ன காரணம்னு அவர் திகைத்து நிற்கும் பொழுது நாரத முனிவர் அங்கு தோன்றுகிறார். ராமா, உன்னோட அஸ்திரங்களின் சிம்ம நாதமும் உன்னோட யுத்த பேரிகையின் சத்தமும் ஒரு கணத்தை நிப்பாட்டு, அப்பதான் இதுக்கான காரணத்தை நீ புரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறார். உடனே யுத்த பூமியில் ஒரு கணம் அமைதி தோன்றியது. அப்போ எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்த ராம் ராம் அப்படிங்கிற ராமநாம சப்தம் கேட்டு அனைவரும் மெய் சிலிர்த்தார்கள். அது ஆஞ்சநேயருடைய குரல் தான். அவர் ஒருவரால் தான் ராமநாமத்தை அத்தனை பக்தியோடும் சக்தியோடும் ஜபிக்க முடியும் அப்படிங்கிறது ராமருக்கு தெரியும். நாடகத்தின் இறுதி காட்சிக்கு வந்தார் நாரதர். ராமா, உன்னோட திருநாமத்தின் சக்திக்கு முன்னால் முன்னாலேயே எதுவும் செய்ய முடியாது. உன்னோட நாமம் அத்தனை புனிதமானது, வலிமையானது, சக்தி வாய்ந்தது. உலகின் எந்த சக்தியாலும் உன் நாமத்தை எதிர்த்து நிற்க முடியாது. காலத்தால் அழியாத பெருமை வாய்ந்தது உன்னுடைய நாமம். அதிலும் அதனை ஆஞ்சநேயன் ஜபிக்கிறான் என்றால் அதை நீ அதை வெல்ல யாரால தான் முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஹனுமான் ராமநாமம் ஜபிப்பதை நிறுத்தினாத்தான் உன்னோட அஸ்திரங்கள் இந்த எல்லையை கடக்கும் என்றார். ஹனுமனை அழித்தால்தான் அந்த நாமம் ஒலிப்பது ஓயும். ஹனுமானுடைய இதயத்திலோ ஸ்ரீராமரையே பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார். அவரை அழிப்பது சுலபமல்ல, அவர் சிரஞ்சீவி. ஆனால் ஹனுமானை வென்றால்தான் சகுந்தனை வெல்ல முடியும். அப்படியென்றால் ஸ்ரீராமன் தன்னையே அழித்து கொண்டால்தான் இது சாத்தியமாகும். இந்த சிக்கலை உணர்ந்தவுடன் அங்கிருந்து விஸ்வாமித்திரர் ஓடி வருகின்றார். வேண்டாம் ராமா, இது இந்த இந்த போரை நிறுத்திவிடு, இந்த விபரீதத்துக்கு எல்லாம் என்னோட அகந்தை தான் காரணம் அப்படின்னு அவர் அங்கிருந்து வந்து கூறுகிறார். ஆனால் சகுந்தனின் சிரசை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள விஸ்வாமித்திரருடைய பாதத்தில் சேர்க்கணும்னு ராமர் வாக்களித்தார் இல்லையா? அது என்னாவது? அதற்கும் ஒரு வழியை நாரதர் சொல்கிறார். அதன்படி சகுந்தராஜனை நாரதர் அழைக்க அவன் வால்கோட்டையிலிருந்து வெளியே வந்து விஸ்வாமித்திரருடைய பாதங்களில் தன்னுடைய சிரம் படும்படி நமஸ்காரம் செய்கின்றான். சகுந்தன் சிரசை தன் காலடியில் சேர்க்க வேண்டும் என்று தானே அவர் கேட்டிருந்தார். ஆக ஸ்ரீராமருடைய வாக்கும் பொய்க்கவில்லை. சகுந்தனின் சிரம் விஸ்வாமித்திரரின் பாதங்களில் சேர்ந்தது. அஞ்சனாதேவியினுடைய வாக்கும் பொய்க்கவில்லை. ஹனுமனும் எடுத்த கடமையிலிருந்தும் தவறவில்லை. ராமநாமத்தின் பெருமையை ராமரே தெரிந்து கொள்ள நாரதர் நடத்திய நாடகம் இதுதான். ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.